Hi, I am Sabsodhan. Welcome to JACKCITY vlog. இன்றைக்கான தேங்காய் ரேட் என்னன்னு பார்த்துடலாம். ரொம்ப நாளாக வந்து தேங்காய் குறைஞ்சிட்டு இருந்தது. ஒருவேளை நூற்றம்பது ரூபாய்க்கு இது போயிருமோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தாங்க. அப்படிலாம் நடக்கல. திரும்பவும் வந்து வழக்கம் போல் தேங்காய் ரேட் வந்து ஏற ஆரம்பிச்சிடுச்சு. சும்மா இறக்கி பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி மேரிக்கோவோட ரியாக்ஷன் இருக்குது. சரி, இன்றைக்கான coconut ரேட் என்னன்னு பார்த்துடலாம். கொப்பரை பருப்பு ஸ்பெஷல் பருப்பு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன் கேஜி நூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு போகுது. அதே சாதா பருப்பு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நூற்றி எண்பத்தி மூணு ரூபாய்க்கு போகுது. ஒரு பீஸ் coconut அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரூபாய்க்கு போகுது. அதே வந்து பிளாக் coconut அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அறுபது ரூபாய்க்கு போகுது. க்ரீன் coconut அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா பெர் கேஜி ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு போகுது. டெண்டர் coconut அதாவது இளநீன்னு எடுத்துட்டிங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு போகுது. ஒரு கிலோ தேங்காய் தொட்டியோட விலை முப்பத்தொரு ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. ஏன் இந்த ரேட்லாம் வந்து தினம் அப்டேட் பண்ண முடியல அப்படின்னு கேட்குறீங்கன்னா, சில காரணங்களால், அதாவது எனக்கு காலேஜ் இருக்கிற காரணத்தினால வந்து சில டைம் கிடைக்காதனால அப்டேட் பண்ண முடியல. நான் அதுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கிறேன். என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியாத நாட்களில் அந்த குரூப்பில் ரேட்டை மட்டும் நான் தினம் அப்டேட் பண்ணி விடுறேன். அதுக்கான லிங்க்கு அடுத்த வீடியோஸில் தரேன்.